வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஐப்பசி மாத பலன்கள். தமிழ் மாதத்துல ஐப்பசி மாதம் ஒரு முக்கியமான ஒரு மாதமாக கணிக்கப்படுது. இந்த மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் ஒரு மிகவும் ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலவரங்களாக தான் இருக்கு. ஏன்னா இந்த மாதத்துல சூரியன் கிரகங்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் ஆகப்பட்டவர் நீச்சம் அடைகிறார். அந்த நீச்சம் அடையும் போது மற்ற கிரகங்கள் எந்த மாதிரியாக ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் பார்த்தோங்கன்னா ஆஹ் மிதுன ராசியில இந்த குரு பகவான் அவர் மாதம் ஆரம்பிச்ச உடனேயே பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் மாதமே அதிசாரம் பெறுகிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில சுக்கிரன் பகவான். சுக்கிரன் நீச்சமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆகப்பட்டவர் மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து அந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த ஆஹ் சாரி துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன், செவ்வாய், புதன் இந்த மூன்று கிரகங்கள்ல செவ் புதனாகப்பட்டவர் இருபத்தி ஐந்தாம் தேதி பெயர்ச்சியாகி தன்னுடைய விருச்சிக ராசி வீட்டிற்கு செல்கிறார். அடுத்து செவ்வாய் இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீட்டிற்கு பயணிக்கிறார், விருச்சிக ராசிக்கு பயணிக்கிறார். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். முக்கியமான மாற்றங்கள்லாம் இந்த மாதத்துல நடக்கும். ஏன்னா அந்த சூரியன் வலுவிழக்கும் போது சில விஷயங்கள் நமக்கு நடக்காத விஷயங்கள் கூட இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதை பத்தி தான் இப்போ நம்ம டீட்டெயில்டா இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசி அன்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு வசீகர தன்மையோட இருப்பாங்க. நிறைய இடத்துல பொருளாதார வளர்ச்சிகள் இருந்தா கூட அதை பெரிய அளவுக்கு பொருட்படுத்தாத நபர்களாக தான் இந்த ரிஷப ராசி என்பர்கள் இருப்பாங்க. நிறைய ரிஷப ராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா மீடியால நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மீடியால இருந்தா கூட வெளியில அதை காட்டிக்காத ஒரு நபர்களாக ரொம்ப எளிமையை கடைபிடிப்பவர்கள் நம்ம ரிஷப ராசி என்பர்கள். இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மன வலி அப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்பம் எப்போதுமே ஒரு ஸ்திரத்தன்மையோட, அதாவது குடும்பத்துல இருக்கக்கூடிய வளர்ச்சிகள் பாத்தீங்கன்னா பெருமளவுக்கு இவங்களுக்கு ஒரு திருப்திகரமாக இருக்காது. எவ்வளவுதான் குடும்பத்தை இவர்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்த்து கொண்டு வந்தாலும் கூட அதுல ஏதாவது ஒரு ஆஹ் ஆஹ் திருப்திகரமான ஒரு சூழ்நிலை அப்படின்றது இந்த ரிஷபராசி என்பர்கள் அதை எட்டவே முடியாத அளவிற்கு அதுல ஏதோ ஒரு அதிருப்திகள் இருக்கக்கூடிய ஒரு நேரமா தான் இருக்கும். இது இவர்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா குடும்பத்தை தான் அதிகப்படியாக நேசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உடையவர்கள் இந்த ரிஷப ராசி என்பர்கள். இந்த ரிஷப ராசியில பாத்தீங்கன்னா கார்த்திகை, ரோஹிணி, மிருகஷீரிடம் இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களையும் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ராசியில சந்திரன் உச்சம் அடைகிறார். என்னுடைய பழைய பதிவுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பேன், அதிகப்படியாக விருந்தோம்பல் பண்றதுல இந்த ரிஷபராசி என்பர்களை மாதிரி வேற யாராலையுமே செய்யவே முடியாது. அதாவது ஏதாவது ஒரு விருந்து வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த விருந்துல பல வகையான ஒரு அமைப்புகள், அதாவது பல வகையான ஒரு சாப்பாடு உணவு வகைகள் அப்படின்றது இருக்கும். அதாவது புளிப்பு, காரம், கசப்பு இந்த மாதிரியான அறு சுவைகளும் நிறைந்த ஒரு விருந்தாதான் அந்த விருந்துகளே இருக்கும். அந்த அளவுக்கு இந்த ரிஷபராசி என்பர்கள் அந்த விருந்தோம்பல் அப்படின்ற ஒரு விஷயத்த மிகப்பெரிய அளவுக்கு ரொம்ப ஆர்வம் எடுத்து செய்யக்கூடியவர்கள். ஒருத்தர் வீட்டுக்கு வராங்கன்னா அவங்கள வெறும் வாயோட அனுப்பவே மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு காஃபி கொடுக்கணும். காஃபி கொடுக்கறதுக்கெல்லாம் இவங்க விரும்பவே மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை கேட்டு அவங்கள நச்சரிச்சு உங்களுக்கு என்ன பிடிக்கும் சொல்லுங்க, அதை தான் நான் செஞ்சு தருவேன் அப்படின்ற மாதிரியாக அதை கேட்டு அவங்களுக்கு ஒரு திருப்திகரமாக இங்க இருந்து வீட்டுல இருந்து அவங்க வெளியில போறாங்க அப்படின்னா இவர்களை பற்றி நாலு இடத்துல சொல்லணும். அந்த அளவிற்கு இவர்களினுடைய விருந்தோம்பல் அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை உடையவர்கள் நம்ம ரிஷப ராசி என்பர்கள். இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்துல அவங்க ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல நீச்சம் அடைகிறார். இவர் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி தான் அந்த ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்திற்கு ஆட்சி பெற்று வருகிறார். அது வரைக்கும் இந்த காலகட்டங்கள் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட சில தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். வேலையில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை இருக்காது. உங்களுடைய வேலை அலுவலகங்கள்ல மிகப்பெரிய பாதிப்புகள் யார் மூலமாக வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சக ஊழியர்கள்னாலையும், அடுத்து நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு ஒரு விஷயத்திலையும் நீங்க ஏதாவது ஒரு வேலை பண்றீங்க அப்படின்னா அந்த வேலையில ரொம்ப கவனத்தோட செய்யணும். அந்த வேலையில நுணுக்கமாக சில விஷயங்களை ஆராய்வதற்குண்டான ஒரு அமைப்புகள் அந்த உயர் அதிகாரிகள் உங்களை எப்போதுமே டார்கெட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த இடத்துல நீங்க மிஸ்டேக் பண்ணிருக்கிறீங்களோ அந்த இடத்த தான் அவங்க குறி வச்சு உங்களை தாக்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கு. அதனால நீங்க செய்யக்கூடிய அந்த வேலையிலையும் சக ஊழியர்கள் கூட சில பழகுவதுல ரொம்ப கேர்ஃபுல்லா சில வார்த்தைகளை விடணும். ஏதாவது ஒரு தவறுதலாக நீங்க யாராவது பத்தி நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அதை மிக பெரிய ஒரு முரண்பாடாக எடுத்து ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கு உங்களை பெரிய அளவுக்கு ஒரு தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாக்கிடுவாங்க. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ரிஷபராசி என்பர்கள் உங்களுடைய வேலைக்கு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல. இது ஒரு மூன்றாம் தேதி நவம்பர் வரைக்கும் தான் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த சுக்கிரன் உச்சம் ஆட்சி பெறும்போது அந்த வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் உங்களுக்கு முழுமையாக நீங்கிடும். அடுத்த ஒரு ஆறு மா மூன்று மாதத்துல இருந்து ஆறு மாதத்துக்குள்ள உங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வுகள், நல்ல அங்கீகாரம் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த ரிஷப ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அந்த ஆஹ் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய முயற்சிகள் எடுங்க. இது வரைக்கும் நீங்க எடுத்த முயற்சிகள் தோல்விகள் அடைந்தாலும் இப்போ எடுக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாசம் எடுக்கக்கூடிய சில முயற்சிகள் உங்களுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக இருக்கும். ஆனால் அதே இடத்துல நீங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருமணத்திற்காக நீங்க ஏதாவது ஒரு நிச்சயம் பண்ணிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த ஆஹ் சம்பந்தம் பேசின அந்த உறவுகளோட ரொம்ப வாக்குவாதங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தேவையில்லாத வார்த்தைகள்னால அந்த திருமணமே நின்னு போகக்கூடிய அளவுக்கு சில தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். அதனால அந்த வாக்குவாதம் அப்படின்றது அந்த இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் வரைக்கும் இருக்கு. மாசம் ஆரம்பிச்சு ஒரு பத்து நாளைக்கு இருக்கிறதுனால அந்த வாக்குவாதத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் பேசும்போது சரி சரி அப்படின்னு போய்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய நியாயத்தையும் உங்களுடைய கோரிக்கையையும் சொன்னீங்க அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். திருமண உறவுகள்ல நல்ல ஒரு சேஞ்சஸ் அப்படின்றது இந்த ஐப்பசி மாதம் நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது நாள் வரைக்கும் திருமணமான தம்பதிகள் ஏதாவது ஒரு மனக்குறைபாடோ இது மனக்குறைபாடோடு இருந்திருந்தாங்க அப்படின்னா இனிமேல் கொண்டு அது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் நாங்க குழந்தைக்காக பிளான் பண்ணியிருந்தோம், ஆனா இப்போ அதற்குண்டான ஒரு விஷயங்கள் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அதுல எல்லாம் எந்த தடைகளும் இல்லை. உங்களுடைய சுய ஜாதகத்துல குழந்தை பிறப்புக்கு ஏதாவது ஒரு தடைகள் இருந்தது அப்படின்னா ஒரு சின்னதா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஐப்பசி மாதம் ரிஷப ராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா அந்த குருவாகப்பட்டவர் உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்திற்கு அதிசாரம் பெற்று உச்சமாக போறதுனால அந்த குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அந்த புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சின்ன நெருடல்கள், ஒரு சின்னதா ஒரு ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரியான எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் உங்களுடைய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா ரிஷபராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு தன்னுடைய புகுந்த வீட்டுல இருக்கக்கூடிய உறவுகள் அதிகப்படியாக தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா ஆஹ் நான் மாமா, அதாவது மாமா வழி உறவுகள், அடுத்து பாத்தீங்கன்னா மாமனார் வழி உறவுகள், இந்த மாதிரியாகலாம் அந்த உறவுகள்ல ஒரு கசப்பு தன்மை, தேவையில்லாத பிரச்சனைகளை அவங்களே தூண்டி விடக்கூடிய ஒரு நேரமாகலாம் இந்த ரிஷபராசி பெண்களுக்கு அதிகமாக இருக்கு. ஆண்கள் இவர்களினுடைய தொழில்ல பாத்தீங்கன்னா ரொம்ப கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறவங்க ஒரு அஞ்சு மாசம் கழிச்சு வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதனால அந்த கொடுக்கல் வாங்கல்ல மிகவும் ஒரு எச்சரிக்கையோடையும் ஒரு கராரா இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில்ல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும். வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய வேலையில நல்ல ஒரு மாற்றங்களும், அடுத்த வேலையில நல்ல ஒரு ப்ரமோஷன்ஸ், உங்க வேலையில அடுத்து ஒரு இடமாற்றம் பண்றதுக்கு டெவலப்மெண்டோட சேர்ந்த ஒரு இடமாற்றம் பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்கள் நல்லா இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த ஐப்பசி மாதம் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள் இருக்கிறதுக்கு, அடுத்து வேலை சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். யார் யாரெல்லாம் ஒரு ஆறு மாத காலத்திற்கு வேலை வாய்ப்புகளை தேடிக்கொண்டு இருக்கிறீங்களோ உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஐப்பசி மாதத்துல அதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும். தசாபுத்தி ஏதாவது ஒரு தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு தசாபுத்தியாக இருந்தது அப்படின்னா ஹம் நகை ஆபரணங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அதெல்லாம் மிஸ் ஆகக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். தேவையில்லாம எங்கேயாவது மறந்து வச்சிருவீங்க, எங்க வச்சீங்கன்னே தெரியாது கடைசி நேரத்துல. அதனால ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல், இதனால குடும்ப உறவுகள்ல தேவையில்லாத ஒரு மனக்கசப்புகள்லாம் ஏற்படுறதுக்கு அமைப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால உங்களுடைய தசாபுத்தி என்ன சொல்லுது அப்படின்றத நீங்க கேட்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.